அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிச்சாமி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கின்ற பெயரிலே ரோட் ஷோ என்கின்ற வடிவத்துல மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி தொடக்கமாக கோவை பகுதிகளில் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கினாரு. அப்ப அந்த பிரச்சாரத்தின் பொழுது அவர் சொன்ன ஒரு விஷயம் இன்னைக்கு காட்டு தீ போல வந்து ஒரு விவாத பொருளாக மாறி ஆஹ் ஊடகங்கள் முழுவதும் அதுதான் வந்து முக்கியமான ஒரு செய்தியாக மாறி போயிருக்கிறது. என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழக அரசு, திமுக அரசு கோயில்களுடைய பணத்தை எடுத்து கல்லூரிகள் கட்டுது, பள்ளிக்கூடங்கள் வந்துட்டு உருவாக்குது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கோவில்னு ஆகாதுங்கிற மாதிரி அவருடைய சொத்துக்களை வந்து இந்த மாதிரி முறைகேடு செலவு பண்ணணும், ஆஹ் அபகரிக்கணுங்கிற எண்ணத்தோட அவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆஹ் கிட்டத்தட்ட பிஜேபி கட்சியை கூட வந்து வெளிப்படையாக இந்த மாணவர்கள் கல்வி சார்ந்த விஷயத்தோட கோயில் கோயில் சொத்துக்களை லிங்க் பண்ணி பேசாத ஒரு நிலைமையில ஆஹ் அவர்களை விட ஒரு ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து பிஜேபி விட நான் சிறப் சிறந்த ஒரு இந்து அடிப்படைவாதியாக இருக்க முடியும் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில, அல்லது திமு அதிமுகவானது பிஜேபி கூட்டணியிலிருந்து ஆஹ் தேர்தல் நெருங்க நெருங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில விலகி போவதற்கு ஆஹ் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி இது போன்ற கட்சிகளோட கூட்டணி அமைத்து ஆஹ் தனியாக களங்காணுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விவாதம் ஒரு பேசு பொருளா ஆயிட்டு இருந்த நிலைமையில அப்படிதான் இல்லை, நான் உங்களுடைய ஒரு நிரந்தர அடிமை, விசுவாசமான வந்துட்டு ஒரு வேலைக்காரன், கூலிக்காரன் அப்படிங்கிற விசுவாசத்தை காட்டக்கூடிய விதத்துலதான் இந்த பேச்சு பேசப்பட்டதாக பொதுவாக வந்து அரசியல் நோக்கர்களால விமர்சிக்கப்படுகிறது. திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் செய்வதற்கு இஷ்யூஸா வந்துட்டு இல்லைங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, ஆஹ் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, அறப்போர் இயக்கம் பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை வந்து வைக்கிறாங்க. அதையெல்லாம் வந்து இவங்க எடுத்து பிரச்சாரம் பண்ணிருக்கலாம். ஆனா அதையெல்லாம் பேசாததுக்கு காரணம் என்னன்னா, இப்ப எந்த கிறிஸ்டின் நிறுவனத்தின் மேல ஆஹ் அறப்போர் இயக்கம் குற்றச்சாட்டு வைக்கிறதோ அதே கிறிஸ்டி அமை அந்த கம்பெனி தான் ஆஹ் அதிமுக ஆட்சியிலும் கூட இந்த உணவுப் பொருள் துறை, பொது விநியோக துறை இந்த மாதிரியான விஷயங்களை பண்டங்களை வந்து வாங்கி கொடுக்கிற ஒரு புரோக்கராக இது செயல்பட்டது. அந்த விஷயங்கள்லாம் மீண்டும் திமுக அரசியல் தலைவர்களால விவாதிக்கப்படும், பேசு பொருளாக்கப்படும், ஊடகங்கள் வந்து அதை வந்து கடுமையாக எதிர்கொள்வார்கள் என்கின்ற ஒரு எண்ணத்தினால நமக்கு சேஃபர் சைடா போய்க்கலாம், யா நம்ம வந்து பிஜேபிக்கு தகுந்த மாதிரி பேசி அரசியலை தொடங்கலாம், பிரச்சாரத்தை தொடங்கலாம் என்ன முடிவெடுத்தாரோ என்னவோ, அல்லது எஸ்டிபிஐ கட்சி மட்டும்தான் அவர்கள் கூட வந்து பிஜேபியோட கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பிறகு இருந்த ஒரே ஒரு சிறுபான்மை அமைப்பு. மீண்டும் அதிமுக பிஜேபி கூட்டணி உருவான பிறகு அவர்களும் கூட வெளியேறி விட்டார்கள். ஆகவே இனி ஒருபோதும் அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னத்திற்கு சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே இருக்கின்ற அதிமுகவான அதிமுகவிற்கான நிரந்தரமான ஒரு வாக்காளர் சதவீதம் இருக்குது. அது மட்டுமே தேர்தலில் வெல்வதற்கு ஒரு போதுமானதாக இருக்காது என்கின்ற ஒரு எண்ணத்தினாலோ என்னமோ அவர் வந்து இந்துக்களுடைய வாக்கு வங்கின்னு ஒண்ணு உருவாக்கி கன்சாலிடேட் பண்ணி அதிலிருந்து நமக்கான வந்து கூடுதல் வாக்கு சதவீதத்தை பெறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல பேசப்பட்டதாகவும் நம்ம இதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா சேர்க்கை சரியில்லைன்னா வந்துட்டு எல்லா விஷயம் நடக்கும். ஒரு மனுஷனுக்கு எல்லா வகையான கேடு காலங்களும் அழிவுகளும் வந்து உருவாகும். அதுபோல சேர்ந்தாரை கொல்லி போன்ற பிஜேபி கட்சியோடு சேர்ந்ததனுடைய விளைவு இன்னைக்கு அண்ணா திமுகவும் அதனுடைய தலைவர்களும் இப்படியான ஒரு முட்டுச்சந்தில வந்து சிக்கி கொண்டு தவிக்கிறார்கள். முதல்ல யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சை வந்துட்டு பிரச்சனையை எடுத்தாங்க. அதற்கு பிறகு வந்து இந்த அஜித் குமாருடைய படுகொலை சம்பந்தமான இஷ்யூஸ் இருக்கு. அதை வந்து அவர்கள் பெரிய பிரச்சாரமா சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீங்க அதை கொண்டு போயிருக்க முடியும். அதை விட்டு விட்டு இப்போ அடுத்தடுத்ததாக இன்னைக்கு அந்த அந்த போதைப் பொருள் கடத்தல் விஷயம், அதுல கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பல பேர்த்தினுடைய தொடர்பு, இது எல்லாமே அதிமுக திமுக ரெண்டு கட்சியை சேர்ந்த பிரபு பிரமுகர்கள் ஈடுபட்டிருக்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்களை வந்து எடுத்து பேசுவதற்கும் இவர்களுக்கு எந்த ஒரு ஆஹ் துணிச்சலும் யோகியும் அருகதையும் இல்லாம இருக்குது. ஆஹ் டாஸ்மாகான விஷயத்தை குறித்து பேசுவதற்கும் இவர்களுக்கு எந்த யோகியதையும் இல்லை. ஆஹ் செந்தில் பாலாஜி சொன்ன மாதிரி அதிமுக ஆட்சி காலத்துல டாஸ்மாக் தொடர்பான வசூல் போன்ற விஷயங்கள்ல விலை நிர்ணயிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிமுக ஆட்சி காலத்துல என்ன நடைமுறைகள் கடைபிடிக்கப்பட்டதோ அதே நடைமுறைகள் தான் இப்பொழுதும் கடைபிடிக்கப்படுகிறதுன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆகவே ஊழல் விஷயத்திலே ஆகட்டும், சட்ட ஒழுங்கு பிரச்சனையில ஆகட்டும், சட்ட ஒழுங்கு வந்து என்ன அதிமுக கட்சியில கட்சி ஆட்சி இருந்த பொழுது என்ன ஓஹோன்னு இருந்தது. அங்க ஸ்டெர்லைட்டு படுகொலை, தூத்துக்குடியில நடந்த படுகொலைகள், அதே போல இங்க டெல்டா மாவட்டங்கள்ல அந்த மீத்தேன் எடுப்பிற்காக நடந்த பல போராட்டங்கள்ல கைது செய்யப்பட்ட எவ்வளவோ வந்து போராட்டக்காரர்கள், பொதுமக்களுடைய விஷயம் வந்துட்டு இருக்குது. அதே போல பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வந்து நடந்திருக்குது. இது போல வந்து எந்த அளவுக்கு திமுக மேல அவர்கள் விரல் நீட்ட முடியுமோ அதை விடவும் அதிகமா அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த அந்த வன்முறைகள், ஆஹ் காவல் படுகொலைகள், இதெல்லாத்துக்கும் ஏன்னா பெனிக்ஸ் ஜெயராஜ் படுகொலை எல்லாம் ஆஹ் அந்த காலகட்டத்துல நடந்த ஒரு விஷயம். ஆகவே இவங்க சட்ட ஒழுங்கை பத்தியும் பேச முடியாது, ஊழலை பத்தியும் பேச முடியாது. அப்படிங்கிறப்ப இப்போ பிஜேபியினுடைய சித்தாந்தத்தை, அவங்களுடைய கருத்தை, அவங்களுடைய பிரச்சாரத்தை வேற வழி இல்லாம வந்து எடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு அதிமுக கட்சியானது அதனுடைய எடப்பாடி பழனிசாமி மற்றும் தலைவருடைய நிலைமை வந்து சீரழிஞ்சு போய்விட்டது என்பதுதான். இப்ப இன்னொரு பக்கம் பாமக நம்ம கூட கூட்டணிக்கு வரும்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. இப்ப அந்த நம்பிக்கையும் வந்து அவங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ள நடந்துட்டு இருக்கிற பிரச்சனையினால கட்சி இரண்டாக போய் வந்து அது அதோட எதிர்காலம் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஆயிட்டதுனால இப்போ எதை சார்ந்து இவர்களால பேச முடியாத நிலைமையில இன்னைக்கு இப்படியான ஒரு சீரழிவு ஆஹ் இந்து அடிப்படைவாதத்தை பேசக்கூடிய நிலைமைக்கு வந்து போயிட்டாங்க. எந்த வகையிலையாவது ஆஹ் கல்வி நிலையங்களை உருவாக்க வேண்டும். ஆஹ் கல்வியில இன்னைக்கு தமிழ்நாடு பெற்றிருக்கக்கூடிய அந்த முன்னுரிமையை, முதன்மை இடத்தை தொடர்ந்து தக்க வச்சு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ந நல்லெண்ணத்தின் அடிப்படையில இந்த விஷயத்தை அவர் குறைஞ்சபட்சம் பேசாம கூட விட்டிருந்திருக்கலாம். ஆஹ் அப்படி இல்லாமல் சுயமரியாதை, ஆஹ் சமூக நீதி இப்படி பேசிய ஒரு அமைப்பு கட்சியில இருந்து ஜெயலலிதா கூட வந்து இந்த அளவுக்கு பச்சையாக வந்து பேசினது கிடையாது. அவங்க ஆடு மாடு கோழியை ப ஆஹ் பலியிடக்கூடாது என்கின்ற ஒரு சட்டத்தை தான் அவங்க கொண்டு வந்தாங்க. அவங்களோட அதிகபட்ச இந்துத்துவா அப்படிங்கிறது அதுதான். இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, கரசேவைக்கு வந்து இங்கிருந்து ஆஹ் தொண்டர்களை அனுப்பி வைத்தார்கள் என்கின்ற ரெண்டு குற்றச்சாட்டை தவிர அதிலும் கூட அவர்கள் பின்வாங்கிக்கிட்டாங்க. கடைசி கடைசியா மோடியா லேடியா அப்படிங்கிற அளவுக்குலாம் அவங்க வந்து வந்துட்டாங்க. அவங்களுடைய ஒரே நோக்கம் வந்து அதிகாரத்துல ஆஹ் சர்வாதிகாரமான ஒரு தலைவியாக, சவாலுக்கு அப்பாற்பட்ட ஒரு தவ தலைவியாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த மேலாதிக்க உணர்வு தான். அதை தாண்டிலாம் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு இந்த மாதிரி இந்த அடிப்படை வாதம்லாம் அவங்களுக்கு கிடையாது. சோ மாதிரியோ அல்லது குருமூர்த்தி மாதிரியோ எல்லாம் அவங்க ஒரு தீவிர இந்து பற்றாளர் கிடையாது. இல்லைன்னா காஞ்சி ஆஹ் சாமியாரை பிடிச்சி வந்துட்டு அவங்களை சிறையெல்லாம் சிறையில அடைச்சி தண்டனை எல்லாம் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அமைப்புல இருந்து ஒரு கட்சியில இருந்து வந்த இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஆஹ் இந்த மாதிரி ஒரு இந்துத்துவ அரசியலை, பிஜேபியோட அரசியலை வந்து பேசியிருப்பது என்பது ஆஹ் உண்மையிலேயே வந்து இந்த தமிழ்நாட்டிற்கு நேர்ந்த ஒரு அவலம் தான் நினைக்கிறேன். இப்போ வடநாடுகள்ல வட மாநிலங்கள்ல எடுத்துட்டோம்னா அங்க பிஜேபி பேசின தீவிரமான இந்துத்துவாவை காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் ஆஹ் சில நேர நேர்வுகள்ல தலைமையும் கூட ஒரு சாப்டுத்தனமான வந்து முறையில வந்து ஆஹ் அவரோட இந்துத்துவாவை பேசணுடைய விளைவு, வழிபாடுகள்ல வெளிப்படையா போய் பங்கெடுத்துக்கிட்டது, ராமர் கோயில் விஷயத்துல வந்து பெரிதளவுக்கு அவங்க வந்து ஆக்டிவான எதிர்ப்புகளை வந்து செலுத்தாமல் இது வந்து போனது, இதெல்லாம் வந்து ஒரு அவநம்பிக்கையை வந்து உருவாகி விட்டது. ஒரு நடுநிலையாளர்கள் அல்லது ஊசலாட்டத்தில் இருந்த வாக்காளர்களுக்கு மத்தியில ஒரு அவநம்பிக்கை உருவாக்கி அறகுறையான சங்கியை விட ஒரு முழு சங்கிக்கே வாக்களிக்கிறாங்க அடிப்படையில தான் அவர்களை வந்துட்டு பிஜேபியை தொடர்ச்சியாக மூன்றாவது முறை கூட அவர்கள் ஆட்சியில் அதிகாரத்தில் உட்கார வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அங்கு தீவிரமாக வந்து நேரு பேசிய சோசலிசத்தையும் ஆஹ் அரசு இந்த தனியார் மையம் தாராள மைய கொள்கையிலிருந்து பின்வாங்கி இந்திரா காந்தி எப்படி அவர்கள் எல்லாத்தையும் நாட்டுடைமையாக்கி நிறைய விஷயங்களை வந்து ஆஹ் மக்களுக்கான ஒரு விஷயமா செய்தார்களோ அந்த மாதிரி கொள்கையின் பக்கம் திரும்பி தங்களை வந்துட்டு இருக வந்து அமைத்து கொள்ளாம ஒரு தீவிரமான வந்துட்டு ஒரு மாற்று பொருளாதாரத்தை, ஒரு மாற்று அரசியல் கொள்கைய, ஒரு மாற்று வாழ்வியல் ஆஹ் தத்துவத்தை வந்து மக்களுக்கு போதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து அதை தன்னை வந்து பலப்படுத்திக்காம ம- மறுமலர்ச்சி செய்து கொள்ளாமல் பிஜேபி பேசின விஷயங்களுக்கு ஒத்து ஒத்து போனதுனால, கடுமையான எதிர்வினைகளை செலுத்தாதனால, மாறாக அவர்களுடைய குரல்லையே இவர்களும் பேச வந்து முயற்சி பண்ணதுனால அங்க வந்து இப்போ கை கைவிடப்பட்ட ஒரு கட்சியாக, நம்பிக்கை இழந்து போன ஒரு அமைப்பாக காங்கிரஸ் வந்து இருக்குது. அதுக்கு என்னதான் நூற்றாண்டு ஒரு பாரம்பரியம் இருந்தாலும் கூட ஆஹ் அதனுடைய வேறாக இருந்த சிறுபான்மை மக்களுடைய, தலித் மக்களுடைய பெரும்பான்மையான வந்து நம்பிக்கை இழந்து போயிட்டு விளைவுதான் அங்க பஸ்வானு அல்லது மாயாவதி, இன்னும் வந்து பல தலித் லீடர்கள் உருவாகிறதுக்கும் கட்சிகள் உருவாகிறதுக்கும் பழங்குடி இயக்கங்கள், பழங்குடி தலைவர்கள் வந்து எழுச்சி கொள்வதற்கும் ஒரு விலை காரணமாக இருந்தது. ஆகவே வந்து இப்ப இங்கேயும் தமிழ்நாட்டுல அது போல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறகுறை இந்துத்துவா பேசக்கூடிய பழனிசாமி மற்றும் அதிமுக விட முழுமையா வந்துட்டு தீவிர இந்துத்துவம் பேசக்கூடிய, கலவர அரசியலை கையெடுக்கக்கூடிய இந்து வாக்கு வங்கி தான் வந்து நம்ம உருவாக்கப்பட வேண்டிய ஒரே வந்துட்டு லட்சியங்கிற அடிப்படையில செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிஜேபியை பெட்டர்ன்னு சொல்லிவிட்டு இவர்களை உதைத்து தள்ளிவிடுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அப்போ இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, பிஜேபி எப்பயுமே வந்து கூட்டணி சேருதுன்னா ஒரு கட்சியோட அந்த கூட்டணியை கபலீகரம் செய்து அதனுடைய கேடர்கள் மற்றும் வந்து வாக்கு வங்கியை வந்து முழுமையாக அபகரித்து கொண்டு அந்த கட்சியும் வந்து இல்லாமல் செய்து விடுவதுதான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. உண்மையிலேயே வந்து பழனிசாமி முன்னெடுக்க வேண்டிய ஒரு பிரச்சார முறை என்னவா இருந்திருக்கணும்னா, போராட்ட முறை என்னவா இருந்திருக்கணும்னா, அதிமுக கட்சியை காப்போம், ஆஹ் வந்து ஆட்சியை வந்துட்டு மீண்டும் வந்துட்டு நம்ம பெரியார் நம்ம அண்ணா வழியில உருவாக்குவோங்கிறதான் அவருடைய கோஷமாக இருந்திருக்கணும். ஆஹ் அதுக்கு பதிலா வந்து மக்களை காப்போம், தமிழ்நாட்டை மீட்போங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆஹ் இன்னொரு கோஷம் என்னன்னு சொல்லி நாஞ்சில் சம்பத் சொல்றாருன்னா, அவருடைய எல்லலாக சொல்ல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆஹ் சம்பாதித்ததை காப்போம், சம்பந்தியை மீட்போம் என்கின்ற அடிப்படையில். ஏன்னா இடி, ஆஹ் வருமான வரித்துறை, அந்த கொடநாடு கொள்ளை, இந்த மாதிரியான கொலை கொள்ளை, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து வலுவா பழனிசாமி மாட்டிருக்கிறதுனால அவரு இன்னைக்கு ஆப்போசிட்ட குரங்கு போல அவர் மாட்டிட்டு இருக்கிறாரு. அதுக்காக வேண்டி, விசுவாசத்தை காட்டுவதற்காக வேண்டி, சாமி என் மேல நடவடிக்கை எடுத்துடாதீங்க, நான் சம்பாதிச்சதெல்லாம் புடிங்கிறாதீங்க, என் புள்ள ம சம்பந்தி எல்லாம் வந்துட்டு நடவடிக்கை எடுத்துடாதீங்க, அரெஸ்ட் பண்ணிடாதீங்க, சிறையில தள்ளிடாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கூட்டணியே வந்து நடந்திருக்குது. தனிப்பட்ட பழனிசாமிக்காக நாட்டினுடைய, தமிழ்நாட்டினுடைய, மாநிலத்தினுடைய உரிமையை நாம விட்டு கொடுக்க முடியாது. ஆகவே மக்களுக்கெல்லாம் இதுல தெரியாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இவர் வந்து ஆஹ் தன்னை நவீனமான மனிதராக காட்டிக்கொள்ள முயற்சி பண்றாரு. தன்னை ஒரு ஜனநாயகமான தலைவரா வந்து மாட்டிக்கொள்ள மாட்டி காட்டிக்கொள்வதற்கு முயற்சி பண்றாரு. ஆனா இவர் ஒரு ஃபியூடலு, இவர் ஒரு உண்மையிலேயே ஒரு சனாதனவாதி தான். எப்படி வந்து சங்கிகளும் ஆர் எஸ் எஸ் பரிவாரங்களும் சாதாரண மக்கள் படித்து விடக்கூடாது, நல்ல வேலைகளுக்கு போய்விடக்கூடாது, நாகரிகமான வாழ்க்கை வாழ்ந்து விடக்கூடாது, அவர்கள் வந்து அந்த சாதிய கட்டமைப்புக்குள்ளேயே அவங்களுடைய பாரம்பரியமான தொழில்களை செய்து என்றென்றும் வந்து பார்ப்பனியத்துக்கும் பார்ப்பனர்களுக்கும் உயர் சாதியினருக்கும் வந்து அடிமையாக இருக்க வேண்டும், ஏவல் தொழில் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும் அவங்க நினைக்கிறாங்களோ அதுல இருந்து எந்த வகையிலும் வந்து மாறுபட்டவர் அல்ல ப பழனிசாமி. அவருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தா எல்லாத்தையும் வந்து படிப்பதற்கான ஒரு வாய்ப்பை வந்து மறுப்பதற்கான ஒரு சூழல் இருக்கக்கூடிய சமூக ஆஹ் பின்னணி தான் அவருடைய கடந்த காலத்துல அந்த மக்களை அவர் எந்த மாதிரி அணுகி இருக்கிறாங்க, பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு சில நடைமுறை உதாரணங்கள்லாம் வந்து இருக்குது. ஆகவே அவர் சரியான இடத்துலதான் போய் வந்து இருக்கிறாரு. ஆனால் அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழ்நாட்டை மீட்பங்கிறதெல்லாம் உண்மையிலேயே ஒரு போலி, ஒரு போலி கோஷமா, போலி கோஷம். அது ஒரு போலியான ஒரு கோஷம். அது மக்கள் அதை கண்டு நம்ப மாட்டாங்க, மயங்க மாட்டாங்க, ஏமாற மாட்டாங்க என்பது என்பது அவர் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.